திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது திருமந்திரம். பாடலும் விளக்கமும். பாடல் நானூற்றி எண்பத்தி ஒன்று முதல் நானூற்றி தொண்ணூறு வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் நானூற்றி எண்பத்தி ஒன்று. மாதா உதரம் மலமிகின் மந்தனாம், மாதா உதரம் சலமிகின் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குளவிக்கே. இப்படி உருவாகும் கரு தாயின் இரத்தத்தை கொண்டே உடம்பை பெறுகின்றது. அப்படி கரு உடம்பாகும் போது தாயின் இரத்தத்தில் மலம் அதிகமாக சேர்ந்திருந்தால் பிறக்கின்ற குழந்தை மந்தப்புத்தி கொண்ட மூடனாக இருக்கும். தாயின் இரத்தத்தில் சிறுநீர் அதிகமாக இருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாக இருக்கும். தாயின் இரத்தத்தில் சிறுநீர் அதிகமாக இருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாக இருக்கும். தாயின் உதரத்தில் மலமும் சிறுநீரும் இரண்டும் அதிகமாக சேர்ந்திருந்தால் பிறக்கின்ற குழந்தையும் கண்ணில்லாமல் குருடாக போய்விடும். ஆதலால் தாயின் இரத்தத்தினால் கரு உடலாகும் காலத்தில் தாய் வயிற்றில் மலமும் சிறுநீரும் மிகுந்தில்லாதவாறு தாய் தன் வயிற்றையும் பேணி காக்க வேண்டும். பாடல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு. குளவியும் ஆணாம் வளர்த்ததுவாகில், குளவியும் பெண்ணாம் இடத்ததுவாகில், குளவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில், குளவி அலியாகும் கொண்ட காலொக்கிலே. போகம் செய்யும் காலத்தில் மூச்சு வலது மூக்கின் வழியாக நடந்தால் அப்போது உருவாகும் கரு ஆணாக பிறக்கும். அதுபோல் மூச்சு இடது மூக்கின் வழியாக நடந்தால் அப்போது உருவாகும் கரு பெண்ணாக பிறக்கும். இதுபோல் கரு உருவாகும் போது அபான வாயு எதிர்த்து வந்தால் சுக்கிலம் சிதறி இரட்டை குழந்தைகளாக பிறக்கும். இதுபோல் தாய் தந்தை இருவருக்கும் இடப்பக்க மூச்சும் வலப்பக்க மூச்சும் ஒத்து சமமாக நடக்குமானால் குழந்தை அலியாக பிறக்கும். பாடல் நானூற்றி எண்பத்தி மூன்று. கொண்ட நல்வாயு இருவர்க்கும் ஒத்தலில் கொண்ட குளவியும் கோமளமாயிடும், கொண்ட நல்வாயு இருவர்க்கும் குளறிடில் கொண்டதும் இல்லையாம் கோள்வளையார்க்கே. போகத்தில் புணரும் இருவருக்கும் பிராணவாயு ஒத்து இயங்கினால் கருவாகி உருவாகும் குழந்தையும் வெகு அழகாக இருக்கும். இருவருக்கும் அப்போது பிராணவாயு குளறி மாறி நடக்குமானால் அதனால் அப்பெண்ணுக்கு கருத்தரிக்கும் வாய்ப்பு இல்லாது போய்விடும்.
பாடல் நானூற்றி எண்பத்தி நாலு. கோள்வளை உந்தியிற் கொண்ட குளவியும் தாழ்வளையுள்ளே தயங்கி சோதியாம் பால் வளர்ந்துள்ளே பகலவன் பொன்னுரு போல் வளர்ந்துள்ளே பொருந்துருவாமே. ஒரு பெண்ணின் வயிற்றில் கர்ப்பத்தில் தாங்கி உள்ள குழந்தையின் உள்ளும் மேல் அன்னம் எனும் உண்ணாக்கின் மேலே சோதி அங்கே தங்கியிருக்கும். கருவில் வளரும் குழந்தைக்கு உண்ணாவில் இருந்து உச்சியில் நிற்கும் சோதி வரை வாசி இயங்கிக் கொண்டே இருக்கும். அச்சிசு ஆணாகவோ பெண்ணாகவோ வளர்ந்து வரும் போதும் சூரியனில் அச்சோதி பொன்னொழியாகி விளங்கி உருவாகும். உடம்பினுள்ளேயே வாசி பொருந்தி நின்றே உடல் உயிரை உருவாக்கி மனித பிறப்பை கொடுக்கின்றது. பாடல் நானூற்றி எண்பத்தி ஐந்து. உருவம் வளர்ந்திடும் ஒண்டிங்கள் பத்தில் பருவமதாகவே பாரில் வந்து மருவி வளர்ந்திடும் மாயையினாலே அருவமதாவதிங்காரறிவாரே. தாயின் கருவில் வந்த உயிர் தாய் வயிற்றில் பத்து மாதங்கள் இருந்து உருவம் எடுத்து உடம்பு வளர்ந்திடும். முழுமையடைந்த உடல் உயிர் தக்க பருவத்தில் பூமியில் வந்து பிறந்திடும். இப்படி பாரில் வந்த மனித பிறவி ஆசைகளில் வீழ்ந்தே வளர்ந்திடும். உடம்பு பந்த பாசங்களில் மாயை சூழ்ந்தே வாழ்ந்திருக்கும். உடலில் பொருந்தி உள்ள உயிர் அருவமாக ஆகி நிற்பதையும் அதனுள்ளே ஈசன் அமர்ந்திருப்பதையும் மாயையினாலே இங்கு எவரும் அறியாமல் வாழ்கின்றனரே. பாடல் நானூற்றி எண்பத்தி ஆறு. இட்டார் அறிந்திலர் ஏற்றார் கண்டிலர் தட்டான் அறிந்தும் ஒருவர் குறைத்திலன் பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குளன் கெட்டேனே மாயையின் கீழ்மை எவ்வாறே. இப்படி மனித பிறவி அடைந்ததற்கு உயிரை கொடுத்த தந்தையும் அவ்வுயிரை அறிந்திலார். அவ்வுயிரை தாங்கி வளர்த்த தாயும் அதை கண்டிலார். இப்பிறவியை படைத்த பிரம்மன் அதை அறிந்திருக்கும் வேறு ஒருவருக்கும் அதை சொன்னதில்லை. அதை பட்டவர்த்தனமாக அறிவிக்கும் பரமனான ஈசனும் அந்த உயிரின் உள்ளேயே இருக்கின்றான். இப்படி தன்னுள் ஆன்மாவை அறிந்தால் பரம்பொருளையும் அறியலாம். இதை அறியாமலேயே மனிதர்கள் கெட்டழிகின்றனர். எல்லா படைப்பின் போதே வந்து சேரும் மாயையினால் தான் தன்னையும் அறியாமல் தலைவனாக நின்ற ஈசனையும் உணராமல் கீழ்மையான சாவை அடைகின்றனர். பாடல் நானூற்றி எண்பத்தி ஏழு. இன்புறு நாடி இருவரும் சந்தித்து துன்புறு பாசத்தில் தோன்றி வளர்ந்த பின் முன்புற நாடி நிலத்தின் முன் தோற்றிய தொன்புற நாடி நின்றோதலுமாமே.
ஆண் பெண் இருவரும் இன்பம் அடைய விரும்பி செய்யும் போகத்தில் இருவரின் நாடி மூச்சும் ஒன்றாக சந்தித்து விளைந்ததால் வந்ததே மனித பிறவி. அது துன்பம் விளைவிக்கும் பந்த பாசங்களில் வீழ்ந்து வினை தொடர்பால் வளர்ந்து வாழும் போது இந்த பிறவிக்கு முன் ஜென்மங்களில் இப்பூமியில் செய்த வினையே இப்பிறவி வந்தது என்பதை ஆராய்ந்து அறிய வேண்டும். இப்பிறவி துன்பத்தை ஒழிக்கும் அனாதியான ஈசனை நாடி அவன் நமசிவாய மந்திரத்தையே ஓதி நின்றால் அவன் அருளால் பிறவி தொடர்பை ஒழிக்கலாம். பாடல் நானூற்றி எண்பத்தி எட்டு. குயில் குஞ்சி முட்டையை காக்கை தன் கூட்டிட்டாள் அயிர்ப்பின்றி காக்கை வளர்க்கின்றது போல் இயக்கில்லை போக்கில்லை ஏனென்பதில்லை மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவாறே. குயில் தான் இடும் முட்டையை காக்கை முட்டையிட்டு அடைக்காக்கும் கூட்டில் இட்டுவிடும். காக்கையும் தன் முட்டையோடு குயில் முட்டையையும் சந்தேகப்படாமல் வித்தியாசம் பாராமல் அடைக்காத்து வளர்த்து வரும். அது போலவே ஒரு தாயும் தந்தையிடம் வாங்கிய கருவை தன் வயிற்றில் வைத்து வளர்க்கின்றாள். போக மயக்கத்தால் தான் இயங்காமலும் தன்னை விட்டு அகன்று செல்லாமலும் ஏன் எதற்கென்று காரண காரிய ஆராய்ச்சியோ இல்லாமலும் காக்கை வளர்ப்பது போல் தன்னை அறியாமலே தானே சுமந்து வளர்க்கின்றாள். பாடல் நானூற்றி எண்பத்தி ஒம்போது. முதற்கிழங்காய் முளையாய் முளைப்பின் அதற்புதலாய் பழமாய் நின்றளிக்கும் அதற்கதுவாம் இன்பமாவது போல அதற்கதுவாய் நிற்கும் ஆதி பிரானே. முதலில் கிழங்காகவே தாவரங்கள் தோன்றியது. பின் கிழங்கு முளைத்து முளையிட்டு வளர்ந்தது. இப்படி முளைத்து பின் புதராக தழைத்து வளர்ந்து பூ பிஞ்சி காய் கனி என பழுத்து உலகிற்கு பழமாய் நின்று பல காலம் பயனளிக்கும். அந்தந்த தாவரங்களுக்கும் அது தரும் பழமே இன்பமாவது போல உலகில் வரும் மனித பிறவிகளில் அது என்ற மெய்ப்பொருளாய் நிற்கும் ஆதி பிரானாகிய ஈசனுக்கும் உயிர்களுக்கு முத்தி அருள்வதே இன்பமாகும். ஈசனுக்கும் உயிர்களுக்கு முத்தி அருள்வதே இன்பமாகும். பாடல் நானூற்றி தொண்ணூறு. ஏனோர் பெருமையனாகினும் எம்மிறை ஊனே சிறுமையுள் உட்கலந்தாங்குளன் வானோர் அறியும் அளவல்ல மாதேவன் தானே அறியும் தவத்தின் உள்ளே. எல்லா பெருமைகளும் கொண்டவன், எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவன் எம் இறைவனாகிய ஈசன் ஒருவனே. அவன் நம் ஊனுடம்பு அழிந்துவிடும் சிறுமை கொண்டதாயினும் அந்த உடம்பினுள் உள்ள உயிரில் உட்கலந்து தங்கியிருக்கின்றான். தேவாதி தேவனாகிய அப்பரம்பொருளை வானுலக தேவர்களும் அறிய முடியாதவன். அளவில்லா ஆற்றல் கொண்ட மாதேவன் ஆகிய ஈசனை தன்னை அறியும் தத்துவ ஞானிகளின் மெய் தவத்தின் உள்ளே தானே வெளிப்பட்டு அருள் செய்வான். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.